அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் நம்மை எல்லாம் படைத்த ஏக இறைவனுக்கே உண்டாவதாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அம்பத்தூர் கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் எனும் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இங்கே நம்முடைய நேரத்தை ஒதுக்கித்தான் நாம் அனைவரும் குழுமி இருக்கிறோம். இறைவன் இதற்கும் அதிகம் அதிகம் நமக்கு நன்மையை வழங்குவானாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பிரமத சகோதர சகோதரிகளுக்கான கேள்விகளுக்கு விளக்கம் பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதுல முதல்லேயே உங்களுடைய கேள்வி பதிலுக்குள் செல்வதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதற்கான சில காரணத்தை சொல்லிவிட்டு அதற்கடுத்து கேள்வி பதிலுக்குள் சென்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கிற எங்களுடைய அமைப்பின் சார்பாக இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி ஏதோ புதுமையாக நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி கிடையாது. இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி சகோதரர்கள், அதுல உங்களுக்கு வேண்டுமானால் இது ஒரு புது நிகழ்ச்சியா இருக்குது, நம்மளையே கேள்வி கேட்க வர சொல்றாங்களே, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லி சொல்றாங்களே, சரி அந்த நிகழ்ச்சி எப்படித்தான் நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம் என்கிற ஒரு எண்ணத்துல பல நபர்கள் வருவாங்க. வரக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வேண்டுமானால் இந்த இனிய மார்க்கம் என்பது ஒரு புது நிகழ்ச்சியாக இருக்கலாமே ஒழிய, எங்களுடைய அமைப்பை பொறுத்தவரையில நாங்கள் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சியை கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். ஏன் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துறோம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டை பொறுத்தவரையில உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இந்திய நாட்டிற்கும் உள்ள ஒரு தனி சிறப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய இந்திய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு என்கிற இதுதான் நம்முடைய நாட்டிற்கு மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு பெருமையாக இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடுனா என்ன? நம்முடைய இந்திய நாட்டை பொறுத்தவரையில் ஒருவன் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் என்றால் அவன் குறிப்பிட்ட ஒரு மதத்தில் தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. இங்கே அதிகமான சகோதரர்கள் இந்து மதத்தை பின்பற்றுகிறார்கள் என்றால் அந்த இந்து மதத்தை சாராத கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அதுலேயும் ஏராளமான நபர்கள் நம்ம நாட்டில் இருக்கத்தான் செய்கிறாங்க.
அதே போல இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் ஏராளமாக இந்த நாட்டில் இருக்கிறாங்க. இப்படி இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் என்று அல்லாமல் புத்தர்கள், சைனர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மதங்களை எடுத்துக்கொண்டால் நம்முடைய நாட்டிலேயே அதிகமான மதங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதுல வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய தன்மைனா என்ன? நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய குடிமகனாக இருக்கக்கூடியவர் அவர் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றிக் கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனா எனக்கு எந்த மதமுமே தேவையில்லை, நான் வந்து நாத்திக சித்தாந்தத்தை பின்பற்ற போறேன் என்று ஒருவர் சொன்னாலும் அவருக்கும் முழு உரிமையை கொடுத்து ஒருவர் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது, இந்திய நாட்டில் வாழ்கிற பொழுது எந்த மதத்தை தேர்வு செய்ய வேண்டும், எந்த கொள்கையை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதற்கு முழு சுதந்திரம் வழங்கி ஒவ்வொருவரும் தத்தமது மத கொள்கைகளையும் நாம கரெக்டாக பின்பற்றக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். இப்படி மதத்தின் அடிப்படையில் எடுத்து பார்த்தால் நமக்கு மத்தியில ஏராளமான வேறுபாடுகள் இருக்கிறது. நாங்க செய்யக்கூடிய அத்துணை வணக்க வழிபாடுகளையும் நீங்க செய்ய மாட்டீங்க, நீங்க செய்யக்கூடிய அத்துணை வணக்க வழிபாடுகளையும் நாங்க செய்ய மாட்டோம். இன்னும் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கென எந்த ஒரு வணக்க வழிபாடும் இருக்காது. இப்படி நமக்கு மத்தியில பல்வேறு விதமான வேறுபட்ட கொள்கைகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியன் என்பதிலே ஒன்றுபட்டு இருக்கிறோம். நான் இந்த நாட்டினுடைய குடிமகன், நான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவன் என்கிற அந்த இந்திய குடிமகன் என்கிற இந்த தத்துவத்தில் நாம் அனைவருமே ஒன்றுபட்டு நிற்கிறோம். அதனால தான் நீங்க எடுத்து பாருங்க, மத்த மத்த நாடுகளுக்கும் நம்முடைய இந்தியாவிற்கும் உள்ள ஒரு தனி சிறப்பு, மற்ற நாடுகளில் எல்லாம் குறிப்பிட்ட சில மதத்தில் உள்ளவர்கள் தான் நிறைய இருப்பார்கள். இன்னும் அந்த நாடே குறிப்பிட்ட ஒரு மதத்தின் அடிப்படையில் வழிநடத்தப்படுகிற ஒரு நாடாக இருக்கும். ஆனால் நம்முடைய இந்திய நாட்டை பொறுத்தவரையில இங்கு எல்லா மதத்தில் உள்ளவர்கள் நாம வாழ்றோம்ல, நம்முடைய பழக்க வழக்கங்கள் கூட எப்படித்தான் இருக்கிறது. இன்றைக்கு இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் இல்ல நாங்க தனியாகத்தான் எங்களுடைய அத்துணை காரியத்தை செஞ்சுக்குவோம் அப்படின்னு இருக்கிறது இல்ல. அவங்க என்ன செய்யறாங்க, எங்க எங்களை போன்ற முஸ்லிம்களோடு அந்த நட்பு வட்டத்தில் இருப்பார்கள். அவங்க செய்யக்கூடிய தொழில்களை எடுத்து பார்த்தால் அதுல முஸ்லிம்கள் உள்ள இன்வால்வ் ஆகி இருப்பாங்க, கிறிஸ்துவர்கள் இன்வால்வ் ஆகி இருப்பாங்க. இன்னும் நாம படிச்சு வளர்ந்த ஸ்கூலை எடுத்து பாருங்க, நாம படிச்சு வளர்ந்த ஸ்கூல் செட்டப்பே எப்படி இருக்குது, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அங்கே படிப்பார்கள். இந்துக்கள் இருப்பாங்க, கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க, முஸ்லிம்கள் இருப்பாங்க, நாத்திக கொள்கையில உள்ளவங்களுடைய பிள்ளைங்க படிப்பாங்க. இப்படி எல்லா நபர்களும் சேர்ந்து ஒரே இடத்துல படிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு தனி சிறப்பு அது நம்முடைய நாட்டுக்கு உள்ளது தானே. அதே மாதிரி நாம இருக்கக்கூடிய அந்த பகுதியை எடுத்துக்கிடுங்க, ஒரு முஸ்லிம் வீடு கட்டி இருக்கிறாருன்னு சொன்னா அங்கு முஸ்லிம் அல்லாத பல நபர்களும் குடியிருப்பார்கள். முஸ்லிம் அல்லாத பல சகோதரர்கள் ஒரு இடத்துல வசிக்கிறாங்கன்னு சொன்னா அங்க இஸ்லாமியர்கள் நாங்களே என்ன செய்வோம், வாய்ப்பு இருந்தால் சொந்தமா வீடு கட்டுவோம், அல்லது அடுத்தவருடைய வீட்டுல வாடகைக்கு இருப்போம். இப்படி நம்முடைய ஒட்டுமொத்த அந்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் எல்லா சமூக மக்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கையாகத்தான் இந்த இந்திய நாட்டிலே நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது.
அதனால தான் நீங்க எடுத்து பாருங்களேன், நாம வந்து அடுத்த சமூக மக்களை குறிப்பிடுகிற பொழுது உறவு முறையோடு அழைத்து குறிப்பிடுற அளவுக்கு நமக்கு மத்தியில ஒரு அந்யோன்யம் இருக்கிறது. இன்னைக்கு பல சமூக மக்கள் முஸ்லிம்களை பார்த்து எப்படி கூப்பிடுவாங்க? சில குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள்லாம் எங்களுடைய மாமன்மார்கள் என்று சொல்லுவார்கள். சில குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள்லாம் எங்களுடைய சித்தப்பன்மார்கள் என்று சொல்லுவார்கள். இப்படி உறவு முறையோடு பழகக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நம்முடைய நாட்டை தவிர்த்து இதர நாடுகள்ல நீங்க இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பம்சத்தை பார்க்க முடியாது. அப்ப ஏற்கனவே நாம ஒருவருக்கொருவர் இணைந்து வாழக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நிகழ்ச்சி எதுக்காக நடத்தப்படணும் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நீங்க எங்களோடு பல முறை சேர்ந்து வாழ்கிறீர்கள். இப்படி வாழ்கிற பொழுது நமக்கு மத்தியில ஒரு இணக்கம் அந்யோன்யம் இருக்கிறது. உறவு முறையை கூப்பிட்டு பழகக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் எங்களுடைய சில செயல்பாடுகளை நீங்கள் கடந்த காலத்திலே பார்த்திருப்பீர்கள். உதாரணத்திற்கு சொல்றதா இருந்தா, இப்ப இங்க வந்திருக்கிற முஸ்லிம் பெண்கள்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லா பெண்களும் வெளியே வரும் பொழுது புர்காவை அணிஞ்சிட்டு வர்றாங்க, தலையில முக்காடு போட்டு வர்றாங்க. ஸ்கூல்ல படிக்கும் பொழுதும் இதே பிள்ளைங்க அப்படித்தான் படித்திருப்பார்கள். படித்து முடித்து இப்ப வீட்டை விட்டு வெளியே ஏதோ ஒரு தேவைக்கு வர்றாங்களே, எதுக்கு இப்படி தலையில முக்காடு போடுறாங்க? ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கும். இருந்தாலும் நாம என்ன செய்ய மாட்டோம், என்ன இருந்தாலும் நம்மளுடைய அந்த நெருங்கிய நட்பு, அந்த நட்பு கொள்ளக்கூடிய அந்த நபர்களிடத்துல அதை போய் நம்ம கேட்டுட்டோம்னு சொன்னா, நீங்க எதுக்கு தலையில துணி போட்டு வர்றீங்க, நீங்க எதுக்கு புர்காவை அணிஞ்சு வர்றீங்க என்று நம்ம கேட்டுட்டோம்னு சொன்னா, அவங்களுடைய மத விவகாரங்கள்ல நாமள தலையிட்டோம் என்று நினைத்து கொண்டு நம்மளுடைய அந்த நட்பு அவங்க வந்து முறிச்சிருவாங்களோ என்பத போன்ற சிந்தனையிலேயே கடந்த காலங்களில் நாம என்ன செஞ்சிருப்போம், எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அல்லது நாங்க செய்யக்கூடிய சில சட்டத்திட்டங்களை பார்த்து அதுல உங்களுக்கு சில கேள்விகள் எழுந்திருக்கும். இருந்தாலும் அந்த கேள்விகளை கேட்க மாட்டீங்க. நாம் அந்த கேள்வியை நேரடியாக அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா அவங்க நம்ம மேல கோபிச்சுக்கிட கூடாது, அவங்க நம்மள ஒரு மாதிரி நினைச்சிடக்கூடாது. இதுக்கு முன்னாடி நாம அவங்களோட எந்த அளவுக்கு பழகணும், அந்த பழக்க வழக்கத்திற்கு அது ஒரு இடையூறாக அமைஞ்சிடக்கூடாது என்று எண்ணி பல சந்தேகங்கள் நம்முடைய உள்ளத்தில் இருந்தாலும் அந்த சந்தேகங்களை கேட்பதற்கு கூச்சப்பட்டு அதற்கு ஒரு சபை ஏற்பாடு செய்யப்படாததுனால நமக்கு தெரிஞ்ச நபர்கள்ட்டையும் நம்ம கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே சந்தேக கண்ணோட்டத்தை அப்படியே இருக்கிறோம்னு வைங்களேன், இது நமக்கு மத்தியில் அந்த நட்புணர்வை இன்னும் ஆழப்படுத்தாது. அப்ப நமக்கு மத்தியில இன்னும் அந்யோன்யம் அதிகரிக்க வேண்டும்னா, ஒருவரை ஒருவர் புரிந்து நடக்கணும்னா, அதுக்கு தான் நாங்க இந்த நிகழ்ச்சியை கடந்த காலத்துல இருந்து நடத்துறோம். இந்த நிகழ்ச்சிங்கிறது முழுக்க முழுக்க வந்திருக்கிற பாய்மார்களுக்கு யாருக்கும் நம்ம கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி முஸ்லிம் பெண்கள் இங்க வந்து இருந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு இங்கே கொஸ்டின் கேட்பதற்கு வாய்ப்பு கிடைக்காது. இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தான். என்ன சந்தேகனாலும் கேளுங்க. கடவுளை பத்தி நீங்க கேட்க நினைக்கிறீங்களா, தாராளமா கேளுங்க.
அல்லது எங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக அனுப்பப்படுகிற இறை தூதர் முகமதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்க நினைக்கிறீங்களா? தாராளமா கேளுங்க. அல்லது எங்களுடைய அந்த வணக்க வழிபாடுகள், நாங்க சில வணக்க வழிபாடுகள் கடைபிடிப்போம். ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகைகளை தொழுவோம். ரமலான் மாதம் வந்தா ஒரு மாத காலம் இறைவனுக்காக ஃபாஸ்டிங் நோன்பு நோற்போம். அப்ப இந்த மாதிரியான சில வணக்க வழிபாடுகள். அதே போல எங்களுடைய திருமண முறையை நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்தவர்கள் செய்யக்கூடிய திருமண முறைக்கும் எங்களுடைய திருமண முறைக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கும். எதுக்கு நீங்க அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்துறீங்க? நீங்க மட்டும் இப்படி தனியாக நடப்பதற்கான காரணம் என்ன? அதை இது போன்ற ஒரு சபையில உங்களுடைய உள்ளத்துல இருக்கிற கேள்விகளை வெளிவர செய்தால் அப்ப நீங்க கேட்பீங்க. நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்ன பதில் சொல்லுகிறது, நாங்க எங்களுடைய இஸ்லாத்தினுடைய அந்த தன்மையை விளக்கிட்டோம்னு வைங்க, அப்ப நீங்க அடுத்து என்ன நிலைக்கு வந்துடலாம். ஆக இது நாள் வரை முஸ்லிம்கள் இருந்ததுக்கு காரணம் அவங்க ஏற்று இருக்கிற அந்த மார்க்கம் இப்படி அவங்களுக்கு சொல்லுதா, அதுல இந்த மாதிரியான சில நன்மைகளுக்காக அவங்க செய்யறாங்களா, சரி அவங்களுக்கு அவங்களுடைய மார்க்கம், நமக்கு நம்முடைய வழிமுறை என்று இந்த வழிமுறையையும் சேர்த்து புரிந்து கொண்டு விட்டால் இது நமக்கு மத்தியில் அந்யோன்யத்தை இன்னும் அதிகப்படுத்திவிடும். ஏன்னா சில நேரங்கள்ல நாமளே நினைச்சிருப்போம், என்ன நினைச்சிருப்போம், நாம ஒரு ஃபெஸ்டிவல் வருதுன்னு வைங்க, அவங்க முஸ்லிம்கள் வந்து நம்ம வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க, அவங்க நம்ம அதை வாங்கி பயன்படுத்துறோம். ஆனா நம்ம வந்து ஒரு பொங்கலுக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கறோம்னு வைங்க, அல்லது இதர ஃபெஸ்டிவலுக்கு செஞ்சு கொடுக்கறோம்னு வைங்க, இல்ல நாங்க அதை வாங்க மாட்டோம்னு சில நேரம் முஸ்லிம்கள் தவிர்ப்பார்கள். ஏன் நீங்க தவிர்க்கிறீங்க? நாங்க உங்க ஃபெஸ்டிவல்ல நீங்க குர்பானி கொடுக்கறீங்க, பிரியாணி ஆக்குறீங்க, பக்கத்து வீட்டுல உள்ள எங்களுக்கு கொடுக்கறீங்க, நாங்க வாங்கி சாப்பிடுறோம். ஆனா அதே இது நாங்க சில நேரங்கள்ல கொடுக்கும் பொழுது நீங்க வாங்கி ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? ஆனா அது நம்ம அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு கூச்சப்படுவோம். கேட்டுட்டோம்னு சொன்னா என்ன இருந்தா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நமக்கு மத்தியில உள்ள அந்த நட்புல ஒரு விரிசல் வந்துருமே என்று உள்ளத்துல ஒரு சந்தேகம் எழுந்தாலும் கேட்பதற்கு கூச்சப்படுவோம். அதை நீங்க இந்த சபையில முன் வைக்கிறீங்கன்னு வைங்க, அதற்குரிய தெளிவான காரணத்தை நாங்கள் சொல்லுவோம். முஸ்லிம்கள் நாங்கள் இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம், இப்படி செய்யறதுனால அதுல எங்களுக்கு என்னென்ன பிளஸ் இருக்குது, எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம் எப்படி வழிகாட்டி இருக்கிறது என்று எங்களுடைய மார்க்க வழிகாட்டுதலை சொல்லிவிட்டால் அப்ப சரி, இது உங்களுடைய மார்க்கத்துல சொல்லப்பட்ட அடிப்படையில் நடக்கிறீங்க, அதுல இந்த மாதிரியான சில நன்மைகள்லாம் இருக்கிறதுனால நீங்க செய்றீங்க, சரி நீங்க உங்களுக்கு உங்களுடைய வழிமுறையை பின்பற்றுங்க. நாங்க எப்படி இந்த இந்தியாவில இருந்து விட்டு எங்களுடைய மதத்துல சொன்ன மாதிரி நாங்க நடந்துக்கிடுறோமோ அந்த மாதிரி நீங்க உங்க விஷயத்துல நடந்துக்கிடுங்க, மத்த எல்லா விஷயத்திலும் நம்ம எல்லாரும் ஒன்றாக நிற்போம் என்று இந்த ஒரு தன்மை வந்துருச்சுன்னு வைங்க, இதுதான் நமக்கு மத்தியில இன்னும் அந்த நட்பை ஆழப்படுத்தும், அதிகப்படுத்தும். நம்ம ஒருவரை ஒருவர் புரிந்து விட்டால் அடுத்து நம்மளுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய கடைசி காலகட்டம் வரை அந்த மாமன் மச்சானாக உறவு முறையோடு பழகக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். அதனால தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வந்திருக்கக்கூடியவங்க தாராளமாக உங்களுடைய கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். அந்த கேள்வி கேட்பதற்கு எந்த ஒரு தயக்கப்பட தேவையில்லை. இன்னும் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு செட்டிங் நிகழ்ச்சியும் கிடையாது. செட்டிங் நிகழ்ச்சினா என்ன பண்ணிடலாம், முன்னாடியே யார் யாரெல்லாம் உள்ள வரணும், யாரெல்லாம் கேள்வி கேட்க விரும்புறீங்க, என்ன கேள்வி நீங்க கேட்கணும், அதுக்குரிய டோக்கனை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டும் கொடுத்து செய்யலாம். ஆனா அப்படி செட்டிங்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு வைங்க, இது நமக்கு மத்தியில ஒரு நல்லிணக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தாது. என்ன கேள்வி கேட்க சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கேட்போம். அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அதை அப்படியே பதில் சொல்லிட்டு போயிருவாங்க. அது நம்ம நம்மளுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு முறையான ஒரு பதிலை பெற பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருக்காது. அதனால இந்த நிகழ்ச்சி எந்த ஒரு செட்டிங்கும் செய்யப்படல. இனிமேதான் உங்களுக்கு டோக்கன் விநியோகம் செய்யப்பட இருக்கிறாங்க. எனவே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கூடிய உறவுகள் யார் வேண்டுமானாலும் நீங்கள் டோக்கனை பெற்றுக் கொள்ளலாம். எப்படிப்பட்ட கேள்வினாலும் கேட்டுக்கிடலாம். நீங்க கேட்கக்கூடிய கேள்வியினால பதில் சொல்லக்கூடிய நான் எந்த கோபமும் படமாட்டேன். இல்ல இதை பத்தி இறைவனை பத்தி கேட்டா எது கோவப்படுவாங்களோ, அல்லது முகமது என்கிற இறை தூதரை பத்தி கேட்டா எது கோவப்படுவாங்களோ, அல்லது ஏதோ மனஸ்தாபம் கொள்ளுவாங்களோ, பதில் சொல்லக்கூடிய நானும் மனஸ்தாபம் கொள்ள மாட்டேன். இன்னும் இந்த சபையில இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமும் என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டாங்களே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நீங்கள் அது போன்ற கேள்விகளை கேட்டால் அதற்காக நாங்கள் சந்தோஷம்தான் படுவோம். சரி, இறைவன் எங்களுக்கு அதை விளக்கி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பை தந்து விட்டான். பதில் சொல்லக்கூடிய நானாக இருக்கட்டும், இந்த சபையில குழுமி இருக்கக்கூடிய இதர முஸ்லிம்களாக இருக்கட்டும், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்காக சந்தோஷம்தான் கொள்ளுவார்களே ஒழிய நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்காக மனஸ்தாபம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். எனவே உங்களுக்கு முழு சுதந்திரத்தை வழங்கி உங்க இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை நாம கொண்டு செல்வோம். கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்காக தற்பொழுது டோக்கன் விநியோகம் செய்வாங்க. தாராளமாக நீங்கள் டோக்கனை பெற்றுக்கொண்டு உங்களுடைய கேள்விகளை அமைத்துக் கொள்ளுங்கள்.